ஏய், கேட்டா மாமூல தர போறியா இல்லையா?
நேத்தானுங்க கொடுத்தேன். ஐயா ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. இந்தாங்க.
முன்னாடியே தரத்துக்குன்னு பையன். ஏய், கேட்டா மாமூல?
ஐயா வியாபாரம் ஒன்றும் ஆகலைங்கய்யா. ஐயா ஐயா வச்சிருங்க ஐயா.
வியாபாரம் ஆகலையா? இப்ப பாரு வியாபாரத்தை.
ஐயா ஐயா
ஓடியா வாயா.
ஐயா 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 ஐயா.
ஏய், கேட்டா மாமூல?
மாமூல் ஒன்றும் தர முடியாதுங்க.
மாமூல் தர முடியாதா? ஏய், மாமூலை கொடுத்துட்டு சைக்கிள் எடுத்துட்டு போ. மாமூல் எடு, எடு மாமூல.
போலீஸ்காரங்க நீங்களே வந்து மாமூல் கேட்கறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எங்க வைக்க எங்கெல்லாம் எடு.
என்னடி யாருமே இல்லையா?
மாமூல் இல்லைன்னா ரேஷன் அட்டையை கொடு. கொடு. அதுக்கே எதுக்கு கத்துற? இந்த பார், இந்த கத்து கத்துல உங்க வீட்டுல வச்சுக்கோ.
ஐயா இருங்கம்மா இருங்கம்மா. ஏனுங்க ஐயா, நமக்கு எந்த ஸ்டேஷன் சொல்ல முடியுமா?
ரவுடி நாய்க்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
என்ன சார் சொன்னீங்க?
ரவுடி நாயின என்ன இப்போ?
என்ன? நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆமா, இப்ப கவர்மெண்ட்ல லத்திக்கு பதிலா பாட்டில மாத்திட்டாங்களா? என்ன இரு கொண்டா லேபிள் என்னன்னு பார்த்து தர்றேன். பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்கு. ஏண்டா ஏண்டா, கீழே போடுறா, போடுறா கீழே போடாங்க. ஏண்டா பட்ட பகல்ல போலீஸ் வேஷத்துல பொதுமக்கள்கிட்டே கொள்ளையா? பொதுமக்கள்கிட்டே கொள்ளையா? எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க இப்படி? எங்க பார்த்தாலும் மாமூலு, கொலை, கொள்ளை, குத்து, வெட்டு. இப்படி போனா நாடு என்னத்துக்கு ஆகுறது? என்னத்துக்கு ஆகுறது?
அதை கேட்க நீ யாரா?
நானு யாரா? என்னையவா யாருன்னு கேக்குற?
எனக்கு அக்கா இல்லையா?
நான் யாரா? யாரு காட்டவா? நான் யாருன்னு காட்டவாடா? யாருன்னு காட்டவா? யாருன்னு காட்டவா?
டேய், என்னடா இங்க கரெக்டா?
சார் வணக்கம் சார், நான் தான் சார்.
யோ 420, என்னையா இது வேஷம்?
சார் ஒண்ணும் இல்லை சார், நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேஷத்துல பொதுமக்கள்கிட்ட மாமூல் வாங்கி கொள்ளையடிச்சுக்கிட்டாங்க சார். நான் கை கிழமை பிடிச்சேன் சார், 3 பேரும் சார்.
யோ 420, உன்னோட துணிச்சலை பாராட்டுறேன்.
Thank you sir.
உன்ன மாதிரி போலீஸ் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கூடிய சீக்கிரம் உன்னோட பதவி உயர்வுக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரி சார்.
எல்லாரையும் வண்டியில ஏத்து.
காப்பாத்துங்க ஐயா, ஏட்டையா என்ன காப்பாத்துங்க ஐயா.
ஐயா, என்ன தெரியலீங்களா ஐயா?
ஏண்டா உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ என்ன இளவரசர் சார்லஸா இல்ல சதாம் ஹுசேனா? என்ன யாரா நீங்க?
கல்யாண புரோக்கர் கந்தசாமிங்க ஐயா.
கல்யாண புரோக்கர் கந்தசாமியா? ஆமா, அதே பட்டு அதே பொட்டு. ஆமா, நீ எங்க எங்க
பொண்ணை தள்ளிட்டு வந்த புரோக்கர்னு சொல்லி என்ன தூக்கி உள்ள போட்டாங்க.
என் பேரை சொல்ல வேண்டியதானையா?
உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அடமழை மாதிரி அடிச்சு நொறுக்கிட்டாங்க.
என் பேரை சொன்னதுக்கு பின்னாலதான் அடியேவா? ஐயா, இந்த ஸ்டேஷன்ல என் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்கீங்க. உங்களை இன்ஸ்பெக்டர் ஆனு வச்சுக்கிறேன். வந்து அடி பின்னிட்டாங்களா? சரி சரி, வெளியே யாருக்கும் சொல்லாத. ஆமா, என்ன விஷயமா வந்த?
உங்களுக்கு பொண்ணு பார்த்த விஷயமா தாங்க வந்தேன். என்னங்க ஐயா நீங்களே அடிக்கிறீங்க?
ராஸ்கல். இப்படிதான் போன வாட்டி ஒரு பொண்ணு உங்களை பார்க்க வரேன்னு சொல்லி ஐபிஎஸ் ஆபீசர் தள்ளிவிட்டு என் வேலைக்கு உழ வைக்க பார்த்த. இப்ப இன்னைக்கு ஒரு பொண்ணு வருதா? பிரிச்சு ஒண்ணு ராஸ்கல்.
தப்பு என் பேர்ல இல்லைங்க. மார்ச் 15 சொன்னேன், பிப்ரவரி 15 அட்டாச் ஆயிட்டீங்க.
மாசத்திட்டனா? இப்படித்தான் வர வர என் புத்தி ரொம்ப மழுங்கி போய்கிட்டு இருக்கப்பா. ஆமா, இன்னைக்கு அந்த பொண்ணு வர்றாளா?
நிச்சயமா வருதுங்க.
ஆள் எப்படி?
கண்ணு கருவண்டு, இதழ் சிகப்பு, மொத்தத்துல ஒரு அப்சரசுங்க. ஒரு கண்டிஷன்.
என்னது?
நீங்க இன்ஸ்பெக்டர் ஆகணும், அப்பதான் அந்த பொண்ணு உங்களுக்கு கழுத்த நீட்டும்.
யோ, இன்ஸ்பெக்டரா மாறுறதுக்கு இங்க என்ன சமூக வாழ்வியல் நாடகமா நடத்திக்கிட்டு இருக்க? ட்ரெஸ் மாத்துறதுக்கு உடனே எப்படி இன்ஸ்பெக்டரா மாறுறது? என்னத்த இந்த ஜென்மத்துல நடக்காது இந்த கல்யாணம். வேண்டாம் எனக்கு, இந்த கல்யாணம் வேண்டாம், தேவையில்லை இந்த கல்யாணம் எனக்கு. எப்படி நான் இன்ஸ்பெக்டரா மாற முடியும்?
கவலைய உடுப்பா, உனக்கு கல்யாணம் நடந்தே தீரும்.
ஐயா வணக்கம் ஐயா.
What a moment.
இல்லைங்கய்யா, அது கல்யாணம் சொல்லிட்டியா?
காதல் ஜோடிகளை ஒன்னா சேர்த்து வச்சுதான் என் வேலை.
அப்புறம் எதுக்கு இந்த வேலைக்கு வந்தீங்க?
இந்த நக்கல் தானே வேணாங்குது. நீ எந்த ஜென்ம ஏத்தாலும் உனக்கு கல்யாணமே ஆகாது.
ஐயா ஐயா, பெரிய வார்த்தையில சொல்லாதீங்க, மன்னிச்சுக்கய்யா.
எத்தனையோ தியாகம் எவ்வளோ பண்ணிட்டா, அப்புறம் ஒரு ஸ்மால் தியாகம் நான் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம் சார்.
இன்னிலிருந்து என் ட்ரெஸ் எல்லாம் நீ அவுத்துக்கோ.
அவுத்துட்டு
உன் ட்ரெஸ் எல்லாம் என்கிட்ட அவுத்து கொடுத்துட்டு இன்னிலிருந்து நீதான் இன்ஸ்பெக்டர்.
ஐயா கண்கண்ட தெய்வமே,
நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருந்தா தான் நீ நல்லா இருப்ப.
You shut up. இன்னையில இருந்து நான் தான் இன்ஸ்பெக்டர். You understanding?
என்னங்க
Sir வணக்கம் சார்.
ஓகேவா மிஸ்டர் அருண்?
வணக்கம் சார்.
எப்படி
சார் அப்படியே கிட்டத்தட்ட ஒரிஜினல் ரவுடி மாதிரியே இருக்கீங்க சார். உங்களை பார்த்தாவே தனி பீதி வருது சார், பீதி.
ஏழு இருக்கட்டும், கிட்டத்தட்ட என்ன மாதிரியே உன்னை ஆக்கிட்டேன்.
ஆமா சார், மறக்க மாட்டேன் சார்.
நன்றி மறக்க கூடாது.
பன்றியா மாறினாலும் நன்றி மறக்க மாட்டேன் சார்.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
இப்ப அந்த பொண்ணு வந்த உடனே உங்களை தூக்கி போட்டு கொல்ல போறேன் நானு. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் உள்ள இருக்கு சார்.
அடிக்கிறதும் அடிக்கிற, 3 தடவைக்கு மேல அடிக்கிற சொல்லி வைக்கிறேன்.
அன்பளிப்பா வேணும், உள்ளவா பேசிக்கிறேன்.
சார் என்ன அது?
சந்தேக சார்.
யோ, சந்தேகப்பட்டா உடனே கூட்டி வந்துடுறதா? அவனை போட்டுறியா? டேய் போடா.
சார் சந்தேகம் சார்.
சந்தேக கேஸா? இது ஏன் முதல்ல சொல்லல நீங்க? சந்தேகப்படுற மாதிரி என்னடா பண்ண நீங்க?
சார் அவர் வந்து 50 ரூபாய் என்ன கேட்க.
என்ன ரொம்ப சவுடால பதில் சொல்றேன். ஆளை பார்த்தா சர்க்கஸ்ல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி. யார் தெரியுமா நானு? இன்ஸ்பெக்டரா? இன்ஸ்பெக்டரா? அம்மா, நீ எந்த ஊரு, என்ன பேரு?
நான் தேனியில இருந்து வரேன் சார்.
என்ன தேனிய பெரிய லண்டன்ல இருந்து வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நான் பெரிய இடத்து புள்ள.
யாரு?
அப்புறம் நீங்க ஏகப்பட்ட பின் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
பின்னு பின் விளைவா? என்ன பின்? என்ன பின்னு?
இந்த மாதிரி எனக்கு சுக்கரதசை நடக்குது. Be careful.
எத்தா எத்தா எத்தா, என்ன துப்பிடாத. இங்க துப்பு, இது போலீஸ் ஸ்டேஷனு.
தெரியும்.
எங்கய்யா இன்னும் காணோம்?
அதோ பொண்ணு வந்துகிட்டு இருக்கு சார். சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
சரி சரி சரி, நீ கிளம்பு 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 கிளம்பு.
வரேன் சார்.
இந்த பக்கமே வரக்கூடாது. ஆமா, யாராங்க? வாடா, நீ ரவுடியா பயந்துருமா நாங்க? ஏண்டா நீ நீ கொலை பண்ணா பெரிய பிஸ்தா வந்து என்ன வாய்ப்பாடா படிக்கிற?
ஒண்ணு
உன்ன மாதிரி நாங்க எத்தனை பேரை பார்த்தோம், எத்தனை பேரை பார்த்தோம்.
3 தடவை ஆயிப்போச்சு.
61 கொலை பண்ணோம்னா அட்டன் நேரத்துல பிடிச்சி உள்ள உள்ள பட்ட
பாத்தியா தூள் கலப்புறாரு.
அக்கா, உனக்கு ஏத்த புருஷன் இவர்தான்.
என்ன திமிரு உனக்கு? போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து பொறுப்புள்ள இன்ஸ்பெக்டரா கை நீட்டி அடிக்கிற? அடிப்பியா? அடிப்பியாடா? இன்ஸ்பெக்டரா மூஞ்சி முகர கட்டையும் பாரு. டேய் போடா உள்ள போடா போடா. இன்ஸ்பெக்டரா இன்ஸ்பெக்டர், உண்மையான இன்ஸ்பெக்டர் இவரு இல்ல.
நானா?
ஓ, என்ன அது அநியாயமா இருக்கு. எங்க ஊர் பொண்ணியா அது?
கம்பெனிங்க
பேச்சு. சார், அங்க பாத்தீங்களா?
என்னடா இது, இப்படிப்பட்ட பயங்கர பள்ளத்தாக்குல சாமியாரா?
கொஞ்சம் இருங்க, விசாரிச்சிருவோம். அதனால பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு வந்து சாமியார் ஆயிட்டாங்களா? குறுப்பா உட்காந்துருக்காங்க. சாமி சாமி, இந்த டெக்காசின்னு சொல்றாங்களே, அவங்க எங்க இருக்காங்க சாமி?
டெக்காயிட்ஸா?
புரியலையா? அதான் சாமி, கொள்ளைக்காரங்க இந்த கத்தி துப்பாக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வழிப்பறி பண்ணி புனிதமான துணி நடத்துறாங்களே, அவங்கள பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க சாமி.
அப்படியா?
அப்படித்தான். என்ன
வாருங்கள் காட்டுகிறேன்.
காட்டுங்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? காலம் பூரா நம்ம கூட சேர்ந்து வாழ போற பொண்டாட்டிட்ட இவ்வளவு பெரிய அவாண்ட பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோமே. இந்த பெண்வா நம்மள சும்மா விடுமா? அவளுக்கு தெரிஞ்சா நம்மளை பத்தி என்ன நினைப்பா? இருக்கட்டும், அவ வந்தவன நடந்த உண்மையை பூரா சொல்லி இன்னைக்கு சந்தோஷமா முதலிரவு கொண்டாடிட வேண்டிதான்.
10 முழம் பூவை கொடுத்துட்டு 20 முழத்துக்கு காசை வாங்கியிருக்கான். வரட்டு பாத்துக்கிறேன். இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டிங்கிறதா மறந்துட்டான் போல இருக்கு. என் புருஷனா இருந்தா அரசனா இருந்தா பொய் சொன்ன நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
இழுத்து வச்சு இருக்கிறதா? ஐயோ, இவட்ட நடந்த உண்மையை சொன்னோம்னா முதலிரவு கடைசி வாய்ப்பும் போல் இருக்கே.
முதல்ல பாலை குடிப்போமா?
குடிக்கலாமே.
நான் சாப்பிட்டு உனக்கு தரலாம்னு நினைச்சேன், அதுவும் நடக்கல. நீயாவது சாப்பிட்டு எனக்கு தரவே நினைச்சேன், அதுவும் நடக்கல. மத்ததாவது நடக்குமா?
போங்க.
போங்கவா? அப்ப இதுவும் இல்லையா?
வாங்க வாங்க.
வரவா? வந்துட்டேன்.
அக்கா.
ஒண்ணு இல்ல, பிரம்ம.
அக்கா, என்னங்க நீங்க பொண்டாட்டி போய் அக்கான்னு கூப்பிடுறீங்க?
நான் எங்க கூப்பிட்டேன்? ஐயோ, நான் இனிமேல் எதுவும் பேசுற மாதிரி இல்ல.
அக்கா,
நீ என்ன இங்க வந்த?
அக்கா எச்சி துப்ப சொம்பு இல்லைன்னு திட்டுவாங்க.
உக்கா சும்மா நான் பாத்துக்கிறேன். போடா போடா வழியா. பாக்கலாம் நம்மடி. ஏண்டா?
420
Yes sir.
என்னங்க நீங்க ஸ்டேஷன்ல அடிக்க வேண்டிய சொல்லிட்டு இங்க அடிச்சிட்டு இருக்கீங்க?
அது சும்மா உனக்கு மரியாதை தான்.
420 420.
ஏன் விடுறாங்களே?
யாரோ வந்திருக்காங்க போல இருக்க, போய் பாத்துட்டு வரேன். நேரங்காலம் தெரியாம.
சண்டாளங்களா வீடு எங்க வந்தாங்க?
என்ன எந்த நேரத்துல
இங்க ஒண்ணும் கசமசம் நடந்தலையே.
ஒண்ணும் நடக்கல. சொல்லு, என்ன விஷயம்?
நல்ல வேலை ஏட்டா இருந்த இந்த ஆளு இன்ஸ்பெக்டர் பொய்ய சொல்லி உனக்கு கல்யாணம் கட்டியிருக்கான்.
நெசமாவா?
ஆமா, நான் சாட்சியோட தான் வந்திருக்கேன். யோ சொல்லேன்.
ஆமாக்கா, நான் தான்க்கா சாட்சி.
அடியே செண்பகம், செண்பகம், உன்கிட்ட சொல்லலாம் தாமா?
யோ, இன்ஸ்பெக்டர் போய் சொல்லி ஏமாத்தி கல்யாணமா பண்ணிக்கிட்டேன். உன்னை சும்மா விட மாட்டேங்க. உன்னை என்ன பண்ற பாரு.
நீ முடிய பிடிச்சிருந்தா மூளை வந்துடும்.
உன்னை கல்யாணம் ஒரு கேடா?
ஏன் வந்து
நீ நல்லா இருப்பியா?
மாப்பிளை மாப்பிளை, இப்படி போட்டு அடிக்கிறேன் பொண்ணு நல்லா இருக்கா?
ஐயோ ஐயோ,
இல்லாத பொண்ணாச்சு.
யோ, கேனத்தனமா பேசாதயா. எனக்கு வச்சதெல்லாம் அவ துணிவிட்டு என்ன தூக்கி போட்டு கொள்ளு கொள்ளு கொண்டுகிட்டு இருக்கேன். போயா செண்பகா, இரு செண்பகா, உனக்கு இன்ஸ்பெக்டர் ஆகணும் அதானே? 7 லட்சம் தான் இன்ஸ்பெக்டர் ஆனதுக்கு பின்னால் அவனை சொல்றேன்.
ஆமா,
அதுக்கப்புறம் அவன் மூஞ்சில முழிக்கிறேன். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. கார் வலுவலுன்னு இருக்கு. அவங்க பாட்டுக்கு வாராங்க, கூட்டிக்கிட்டு போறாங்க. நம்ம என்னைக்கு நம்ம பொண்டாட்டி அப்படி கூட்டி வந்து பீச்சில் கடலையும் பொரியும் வாங்கி கொடுக்க போறோமோ? என்ன பொழப்பு
வெத்தல வெத்தல
அது எப்படி இங்க வெத்தலை வைக்கிறது? அடே வாங்க. என்ன போலீஸ்காரன் ஜீப்பு நினைச்சியா இல்ல வெத்தலை வைக்கிற வண்டி நினைச்சியா? எது முதல்ல
வெத்தலையா வெத்தல.
அது என்ன அவ்வளவு குரண்டலு? ஆமா அது இருக்கட்டும், பீச்சில் அதாவது சுண்டலு முறுக்கு பட்டாணி எல்லாம் வித்துக்கிட்டு இருப்பான். நீ என்ன புதுசா வெத்தலை வைக்கிற?
சண்டை போடுற புருஷ பொண்டாட்டி எல்லாம் என் வெத்தலைய போட்டாங்கன்னா ஒண்ணு சேருவாங்கய்யா.
வர முடியாது.
ஏறு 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 சொல்றேன்.
எதுக்கு? எதுக்குடி? ஏறியாச்சு.
மிதி.
ஒன்னே வா.
என்னது?
இல்லடி, இதை மிதிக்க சொன்னியான்னு கேட்டேன்.
மிதி.
என்னடி உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
மிதியா? ஐயோ, அப்படி எல்லாம் இல்லையா? தானே மிதிக்க தெரியாது உனக்கு.
வேற எப்படி? ஓ இப்படியா?
நீ எல்லாம் ஒரு இன்ஸ்பெக்டர். கருமையா.
வேற எப்படி?
மிதியா?
ஏற இறங்க வா அப்படி சொல்லு.
நல்ல மிதியா?
ஏப்பா போலீஸ்கார நினைவெல்லாம் போய் பழைய ரிச்சா ஓட்டுற நினைவா வருது. கால் வலிக்குது போய்.
ராஜா கண்ணா, நல்ல புள்ள ஏறி மிதிப்பா.
ஏண்டி உயிர் எடுக்கிற?
தீவிரவாத கும்பல புடிச்சு கொடுத்து 10 லட்சம் பரிசு வாங்க வேண்டாம், அதனாலதான் என் உடம்ப தேத்த சொல்றேன்.
எங்கடி கூட்டி போற?
வாயா ஏறு.
இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பண்ணு.
ஐயோ, இப்படி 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 கையடியா.
ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தாயா இடு பழகி. என்னடி நான் பண்ண முடியாது, ஒரு தடவை நீ பண்ணு.
நீ பண்ண வேண்டியது. வாங்க. இவ்வளவு நேரம் நான் பண்ணல,
கீழே விழுந்துருண்டி.
இப்ப பண்ண போறியா இல்லையா?
சரி பண்றேன்.
பண்ணு.
யாத்தா யாத்தத்தே அடங்கொக்க மக்கள் இடுப்புலாம் பறந்துருச்சுடா.
கடவுளே, என்னையா பண்றது? மூமெண்ட பண்ற.
அதுக்கு ஏன் இந்த இடத்துல அடிக்கிற?
எக்ஸசைஸ ஒழுங்கா பண்ணியா?
இப்படியா?
நல்லா பண்ண. இன்னும் கொஞ்சம், இன்னும் வா
இதா மறுபடியும் என்ன எங்க கூட்டி போற?
வா.
எங்க தானே?
நில்லு நில்லு சொல்றேன்.
எங்க என்னாச்சு?
இதை எடுத்து மாட்டு.
எதா
மாட்டியா?
எங்கடி மாத்த? கழுத்துலையா?
ஆமா மாட்டு.
கழுத்துலையா? மாட்டியாச்சு.
இடுப்புல மாட்டியா?
இடுப்புல மாட்டணுமா?
ஆமா
எதுக்கு இடுப்புல மாட்ட சொல்ற? ஓ இதா?
ஆமா ஆமா, அதேதான்.
இத முதல்லயே சொல்லியிருந்தா வேற ஈஸியா முடிச்சுட்டு போயிருக்கலாம்ல.
ஆமா ஆமா, ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். இப்ப பாரு. குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்யா. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம். ஐ, இடுப்பு குறைஞ்சிருச்சு.
சாமி முருகா, ஐயோ கடவுளே, ஐயோ
ஐ, இடுப்பு குறைஞ்சிருச்சியா?
எனக்கு ஏதுடி இடுப்பு
பின்ன தீவிரவாதிகளை பிடிக்கணும்னா உடம்ப இப்படிதான் வச்சுக்கணும்.
சொல்லு?
அப்பதான் 10 லட்சம் கிடைக்கும். வா வா போல.
எங்க அடி போடி.
ஏயா உண்மையா கொலை செஞ்சவன் கொள்ளை அடிச்சவனுக்கு பூரா உடந்தையா இருந்துவிட்டு இப்படி நிரபராதிகளை பழிய போடுறிய, நீ எல்லாம் ஒரு ஐஜி.
ஏன் இன்ஸ்பெக்டர், ஏன் ரொம்ப உணர்ச்சி வசப்படுற?
சல்ல
நாங்க என்னடான்னா உன்னை குறுக்கு வழியில ஹைஜாக்லாம் முடிவு பண்ணிருக்கோம். எங்க வண்டவாளங்களாம் எடுத்து வெளியில விட்டுட்டு இருக்க.
ஐஜியாவா? என்னையவா? என்ன சார் சொல்றீங்க? ஐயோ
என்ன கோல்டா?
நிக்கிறான் பாரு. ஊர்ல இருக்க தங்கத்தை பூரா ஒன்னா உருக்கி உத்திராச கொட்டையில ஒரே மாலையா செஞ்சு தொங்க விட்டுக்கிட்டு, இது போக வாயில லிங்கத்தை வேற வச்சு எடுக்கிறாடி. உள்ளவா, வாய்க்குள்ள எத்தனை லிங்கம் இருக்குன்னு வெளியில கக்க வைக்கிற ஒண்ணு.